நேர்மறை எண்ணங்களோடு பயணிக்கும் எல்லோருக்கும் இனிய வணக்கங்கள். நான் சாபிமான் ஜமால் முகம்மது. எந்த ஒரு பில்டிங்கா இருந்தாலும் அந்த பில்டிங்குடைய மொத்த எடையையும் தாங்கக்கூடிய அமைப்பு முறை அப்படின்னு சொன்னா அது ஃபவுண்டேஷன் சொல்லக்கூடியது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த ஃபவுண்டேஷனை தாங்கக்கூடிய அந்த எர்த் அது எப்படி இருக்கணும்னு சொல்லக்கூடியதை பற்றி நம்மில் பெரும்பான்மையானவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லக்கூடியதுதான் யதார்த்தமான உண்மையா தொடர்ந்து நீடிச்சுட்டு இருக்கு. உண்மைகளை பற்றி சொல்லித்தரக்கூடியதுதான் ஜியோ டெக்னிக்கல் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதை பற்றி இருக்கக்கூடிய இன்னும் பலதரப்பட்ட தகவல்களை பற்றி பேச போகக்கூடிய இந்த பதிவை நீங்க முழுமையா பார்த்து முடிக்கக்கூடிய நேரத்துல உங்களுக்கு இன்னும் பல தகவல்கள் நிச்சயமா தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி குவான்டிட்டி சர்வேயருக்கு இதனால என்ன யூசஸ் இருக்குதுன்னு சொல்லக்கூடியதை பற்றியும் நீங்க நிச்சயமா தெரிந்து கொள்வீங்க. அதனால இந்த பதிவையும் நீங்க கொஞ்சம் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. பார்த்துட்டு மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கொஞ்சம் ஆன் பண்ணி வச்சு. Shanaf in civil quantity surveying கற்றதும் கற்பிக்கப்பட்டதும். தரமான பொருட்கள், தரமான வேலையாட்கள், தரமான செயல்பாட்டு முறையில கட்டி முடிக்கப்பட்ட ஒரு கட்டுமானம். கட்டி முடிக்கப்பட்ட 6ல இருந்து ஒரு வருட இடைவெளியில அந்த கட்டுமானத்துல பல இடங்கள்ல விரிசல் அப்படின்னு சொல்லக்கூடியது வர ஆரம்பிக்குது. இதற்கு இந்த கட்டுமான பணிகள் நடக்கக்கூடிய நேரத்துல ஒவ்வொரு செயல்பாட்டுகள்லையும் தனி கவனம் செலுத்தி தான் அந்த கட்டுமான பணியை கட்டி முடிச்சிருக்காங்க. அப்படி இருந்த பிறகும் இந்த விரிசல்கள் வரக்கூடிய காரணம் மட்டும் அவங்களுக்கு புரியாத புதிரா இருந்திருக்கு. அதற்கான காரணத்தை தேடி தெரிஞ்சவங்க கிட்ட கேட்கக்கூடிய நேரத்துல அவங்களுடைய ஆலோசனை எப்படி இருந்துச்சுன்னா, மார்க்கெட்ல ஒரு கிராக் ஃபில்லர் இருக்குது, அதை வாங்கி அப்ளை பண்ணீங்கன்னா இந்த பிரச்சனையை முழுமையா தீர்த்தரலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆலோசனையை அவங்க ஏற்றுக்கொண்டு அந்த கட்டுமானத்துல அந்த வேலைகளை செய்யறாங்க. பிரச்சனை முடிவுக்கு வந்ததா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இல்ல, கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் அதே பிரச்சனை வரதான் செய்யுது. அப்ப இந்த இடத்துல இந்த நிகழ்வு அப்படி இருக்கட்டும், இந்த நிகழ்வுக்கும் சாயில் பியரிங் கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. இது எஸ்பிசி அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கும் அதற்கும் ஏன் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியதை தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி உங்க முன்னாடி வந்து ஒரு 3 நபர்கள் நிக்கிறத நீங்க இமேஜின் பண்ணிக்கணுங்க. 3 பேரும் பாக்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. ஆனா முதல் நபரால ஒரு 10 கிலோ அளவுக்கு தான் எடை தூக்க முடியுது, இரண்டாவது நபரால ஒரு 25 கிலோ வரைக்கும் தான் தூக்க முடியுது, மூன்றாவது நபரால 50 கிலோ வரைக்கும் தூக்க முடியுது. பார்க்கக்கூடிய நேரத்துல 3 பேரும் ஒரே மாதிரி இருந்தாலும் அவருடைய தன்மைக்கு தகுந்தத மாதிரி தான் அவர்களால் அந்த எடையை வந்து தூக்க முடியுது. இதே மாதிரி தான் நாம கட்டமைக்கக்கூடிய அந்த கட்டமைப்பு வரக்கூடிய நிலப்பரப்பினுடைய தன்மையும் ஒவ்வொரு இடங்களுக்கு தகுந்தத மாதிரி தான் அதனுடைய எடை தாங்கும் திறன் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கும். இந்த எடை தாங்கும் திறன் அடிப்படையில தான் அந்த நிலப்பரப்புல எந்த மாதிரியான பில்டிங்கை நம்ம கட்டமைக்கணும், எந்த மாதிரியான ஸ்ட்ரக்சரல் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடியதை கண்டுபிடிக்கணும். அப்ப இவ்வளவு செலவு பண்ணி எல்லா செயல்பாடுகளையும் தனி கவனம் செலுத்தி கட்டி முடிக்கப்பட்ட அந்த கட்டுமானத்துல இந்த பிரச்சனை வந்திருக்குதுன்னா அவங்க இது எல்லாத்தையும் கவனிச்சிருப்பாங்க. ஆனா அதனுடைய அடிப்படையா இருக்கக்கூடிய அந்த மண் பரிசோதனை அப்படின்னு சொல்லக்கூடியதை செய்திருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லைன்னு சொல்லக்கூடியதுதான் பதிலா இருக்கும். அதனாலதான் இவ்வளவு தூரத்திற்கு ஒழுங்கான முறையில செய்த அந்த கட்டுமானமும் பிற்பகுதியில வந்து பிரச்சனையா உருவாகி இருக்கு. அப்ப இதை அவாய்ட் பண்றதுக்கு என்ன பண்ணணும்னா ஆரம்ப கட்டத்திலேயே மண் பரிசோதனை அப்படின்னு சொல்லக்கூடியதை ஒவ்வொரு பில்டிங்லையும் செய்யணும். ஆனா நாமெல்லாம் செய்யறோமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா பெருவாரியான இடங்கள்ல இல்லைன்னு சொல்லக்கூடியதுதான் அதுல இருக்கக்கூடிய உண்மையா இருக்குது. இதற்கு அடுத்தது, அப்ப அந்த பரிசோதனை சொல்லக்கூடியது எங்க போய் செய்யறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேள்வி வரும். எல்லாரும் செய்து தந்தா சரியா வருமானு கேட்டீங்கன்னா வராது. ஜியோ டெக்னிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சவங்களால மட்டும்தான் இந்த பரிசோதனைகளை சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வரையறைகளுக்கு உட்பட்டு அவங்களால அதனுடைய ரிசல்ட்டை வந்து தர முடியும். இந்த ஜியோ டெக்னிக்கல் இன்ஜினியரிங் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய தேடி பார்க்கக்கூடிய நேரத்துல இதுவும் சிவில் இன்ஜினியரிங்ல வரக்கூடிய ஒரு பார்ட் தான். டிகிரி பண்ணக்கூடிய நேரத்துல இதை ஒரு பார்ட்டா சொல்லி தருவாங்க. அதுல இன்ட்ரெஸ்ட் வரக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதற்கு அடுத்த ஒரு போஸ்ட் கிராஜுவேட் பண்ணக்கூடிய நேரத்துல ஜியோ டெக்னிக்கல் இன்ஜினியரிங்னு சொல்லக்கூடியது தனியா அந்த கிராஜுவேட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணுவாங்க. இப்ப இந்த மாதிரி வரக்கூடியவங்க அந்த பரிசோதனைகளை செய்யக்கூடிய நேரத்துல சரியான வழிமுறை அப்படின்னு சொல்லக்கூடியது கிடைக்கும். அப்படி சரியான வழிமுறை கிடைத்த பிறகு அதற்கு தகுந்த நபர்களை நம்ம கலந்து ஆலோசித்து நம்மளுடைய கட்டுமானத்தை கட்டக்கூடிய நேரத்துல இந்த மாதிரியான மண் சார்புடைய பிரச்சனைகளை முழுமையா அந்த கட்டுமானத்துல தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியதை உங்ககிட்ட சொல்றதுக்காக தான் இந்த தகவல்களை வந்து இப்ப நான் சொல்லிட்டு இருக்கிறேன். எதனால இதை சொல்லணும்னு நான் கருதுனேன்னா, பெருவாரியான இடங்கள்ல இந்த மண் பரிசோதனை அப்படின்னு சொல்லக்கூடியதை கன்சிடர் பண்றதே கிடையாதுன்னு சொல்லக்கூடியதை நாம பார்க்க முடியுது. அதனாலதான் இந்த தகவலை நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்லாம ஜியோ டெக்னிக்கல் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லக்கூடியது மிகப்பெரிய அளவுல தேவை உள்ள ஒரு இண்டஸ்ட்ரியா தொடர்ந்து கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில இருந்துட்டு தான் இருக்குது. பிரைவேட் செக்டரா இருந்தாலும் சரி அல்லது கவர்மெண்ட் செக்டரா இருந்தாலும் சரி, ஜியோ டெக்னிக்கல் இன்ஜினியரிங் சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல வேல்யூ அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கதான் செய்யுது. அதே மாதிரி குவான்டிட்டி சர்வேயிங் கம்ப்ளீட் பண்ணிட்டு வரக்கூடியவங்களுக்கும் இந்த ஜியோ டெக்னிக்கல் இன்ஜினியரிங்ல நிறைய வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கதான் செய்யுது. பட்ஜெட்டை ஒர்க் பண்ணக்கூடிய நேரத்துல இந்த மாதிரிப்பட்ட செயல்பாடுகளுக்கான கால்குலேஷனை வந்து நீங்க பண்ண வேண்டியது இருக்கும். அப்படி பண்ணக்கூடிய நேரத்துல உங்களுக்கு இதுல உள்ள தகவல்கள் தெரிந்தால் மட்டும்தான் உங்களுடைய பட்ஜெட் வேல்யூன்னு சொல்லக்கூடியதை சரியான முறையிலையும் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியதையும் இதுல நான் உங்ககிட்ட சொல்றேன். இந்த ஜியோ டெக்னிக்கல் இன்ஜினியருக்கு பின்னாடி இன்னும் பலவிதமான வாய்ப்புகள்னு சொல்லக்கூடியது இருக்கதான் செய்யுது. அதை பற்றி உள்ள தகவல்களை நாம வரக்கூடிய நாட்கள்ல தனித்தனியா நம்ம அதை பற்றி பேசலாம். இந்த பதிவினுடைய முழுமையான நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜியோ டெக்னிக்கல் இன்ஜினியரிங்னு ஒண்ணு இருக்குது. அந்த செக்டர்ல தான் மண் சார்புடைய தகவல்கள், மண் சார்புடைய பரிசோதனைகள் தொடர்ந்து வந்து செய்யப்பட்டுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அடிப்படை தகவல்களை உங்ககிட்ட சொல்லணும். அதற்காக தான் இந்த பதிவு. அதனால நீங்க படிக்கக்கூடிய நேரத்துல இந்த ஜியோ டெக்னிக்கல் ரிலேட்டடா இருக்கக்கூடிய சப்ஜெக்டை கொஞ்சம் உள்வாங்கி படிச்சீங்கன்னா, அதுல உங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சுன்னா உங்களுடைய எதிர்காலத்துல அந்த சப்ஜெக்ட்னு சொல்லக்கூடியது மிக பெரிய அளவுல உபயோகமா மாறும்னு சொல்லக்கூடிய இந்த தகவலை உங்கள்ட்ட சொல்றதுக்காக தான். இதுவரைக்கும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த தகவல் நிச்சயமா உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலா இருக்கும் என்கிற நம்பிக்கையில இந்த பதிவையும் நான் இதுல முடிக்கிறேன். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.